இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 11/12/2025 கார்த்திகை 25 டிசம்பர் வியாழக்கிழமை. இன்று சப்தமி, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராகுகாலம் காலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் கவலை, மிதுனம் உறுதி, கடகம் லாபம், சிம்மம் பணிவு, கன்னி பெருமை, துலாம் நட்பு, விருச்சிகம் வெற்றி, தனுசு நற்செயல், மகரம் நலம், கும்பம் பெருமை, மீனம் நிம்மதி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.